திருப்பின ஊழியம் தான் வில்லியம் மரியன் பிரன்ஹாமுடைய ஊழியம். அஸ்திபாரத்துக்கு திருப்பினது. இதுக்கு இடையில யாருமே இயேசு கிறிஸ்து நாமத்துல ஞானஸ்நானம் கொடுக்கல. ஏன் கொடுக்கல? எதுக்கு கொடுக்கல? கிபி முன்னூத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஆதி சபையானது அப்போஸ்தலர் தீர்க்க தீர்க்கதரிசிகள் என்ற அஸ்திபாரத்தின் மேல சபையை கட்டுனுச்சு. இயேசு கிறிஸ்து தாமே இதுக்கு மூலக்கல்லா இருக்கிறாரு. கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்துல ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்ட அந்த ஆலயமானது, இந்த திருச்சபையானது கிபி முன்னூத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு பிதா குமாரன் பரிசுத்தாவிங்கிற மூன்று கடவுளுங்கிற தத்துவத்தின் பேர்ல அது ஞானஸ்நானம் கொடுத்துச்சு. இந்த கடைசி காலங்கள்ல அப்போஸ்தல தீர்க்கதரிசிகளுடைய அஸ்திபாரத்துக்கு திருப்பின ஒரே ஊழியம் வில்லியம் மரியன் பிரன்ஹாமோட ஊழியம். பேதுரு எந்த ஞானஸ்நானம் கொடுத்தாரோ, பவுல் எந்த ஞானஸ்நானம் கொடுத்தார்களோ, ஆதி அப்போஸ்தலர்கள் எந்த ஞானஸ்நானம் கொடுத்தார்களோ அதே அஸ்திபாரத்துக்கு திருப்பின ஒரே ஊழியம் இந்த கடைசி கால சத்தியம் வில்லியம் மரியன் பிரன்ஹாமோட ஊழியம். ஏன் எல்லாராலும் அந்த ஞானஸ்நானம் கொடுக்க முடியல? கிபி முன்னூத்தி இருபத்தஞ்சுக்கும் இந்த இருபதாம் நூற்றாண்டுக்கு எவ்வளோ காலகட்டம், கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி சொச்ச வருஷத்துக்கு பிறகு கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்கப்படுகிறது. யாருங்க அந்த ஜெருபாபேல்? அஸ்திபாரத்துக்கு திருப்பணம் அந்த ஜெருபாபேல் யாரு? சாலமன் கட்டின அஸ்திபாரத்துக்கு ஆமென் ஜனங்களை திருப்பின ஊழியம், அந்த ஆலயத்தை கட்டுவதற்கு யாரோட ஊழியம் அது? ஜெருபாபேலோட ஊழியம். அப்படியானால் ஒரு ஆவிக்குரிய ஜெருபாபேல் இந்த காலத்தில் இருக்கிறாரு. அந்த ஆவிக்குரிய Zerubbabel William Marion Branham. William Marion Branham தாங்க ஜெருபாபேல். புதிய ஏற்பாட்டு ஜெருபாபேல், அஸ்திபாரத்துக்கு திருப்பின ஜெருபாபேல். எப்படி பழைய ஏற்பாட்டில் ஆலயம் இடிக்கப்பட்டுச்சோ, மறுபடியும் ஜெருபாபேலானது அந்த அஸ்திபாரத்துக்கு திருப்பப்பட்டுச்சோ, ஆமா, அதே போல புதிய ஏற்பாட்டு ஆலயமே இடிக்கப்பட்டுச்சு, மறுபடியும் ஜெருபாபேலோட ஊழியம் அந்த அஸ்திபாரத்துக்கு திருப்பணுச்சு. You understand? Who is the New Testament Zerubbabel? புதிய ஏற்பாட்டின் ஜெருபாபேல் வில்லியம் மரியன் பிரன்ஹாம். வேற எந்த ஊழியக்காரனுக்கு அந்த தகுதியை கொடுக்க முடியாது. வேற எந்த ஊழியக்காரனும் அந்த தகுதியை பெற முடியாது. கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்தை மகிமைப்படுத்தின பவுலுடைய ஊழியம், கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்தை மகிமைப்படுத்த பேதுருடைய ஊழியம், ஆலயம் அவர்களால் கட்டப்பட்டது. அப்போஸ்தல தீர்க்கதரிசிகள் என்ற அஸ்திபாரத்தின் மேல் ஆலயமானது கட்டப்பட்டது. மறுபடியும் அந்த ஆலயம் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் கொடுக்கப்படுகிறது என்றால் வில்லியம் மரியன் பிரன்ஹாமை ஒழிய இந்த உலகத்தில் வர எந்த மனிதனும் எழும்பவில்லை. நோ.